மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். இன்று நம்முடைய தியானத்திற்கும் சிந்தனை கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல் 69. பல்லவியாக நாம் ஜெபிக்கும் இறைவார்த்தை பகுதி, கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும். ஒரு அருமையான இறைவேண்டலாக இந்த பல்லவியே இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த திருப்பாடல் 69 திருப்பாடல் 22 போன்று ஒரு நீண்ட, மனதை மிகவும் தொடக்கூடிய உதவிக்கான ஒரு இறைவேண்டலாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கலாம். துன்புறும் ஊழியர் தனது துன்பத்தை ஆண்டவரிடம் முறையிட்டு ஜெபிப்பதைத்தான் இந்த திருப்பாடல் அழகாக நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றது. இந்த திருப்பாடலின் முக்கியமான வார்த்தை ஒன்று இருக்கின்றது. அந்த வார்த்தை தான் 7வது வசனத்தில் இருக்கிறது. அது இழிவு என்ற அந்த வார்த்தை. இழிவு என்ற அந்த வார்த்தை 5 முறை இந்த திருப்பாடலிலே வருகின்றது. 10வது வசனம், 11வது வசனம், 19வது வசனம், 20வது வசனம் என்று வருகின்றது. 7வது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? உம் பொருட்டே நான் இழிவை ஏற்றேன், வெட்கக்கேடு என் முகத்தை மூடிவிட்டது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. 19வது வசனத்தில் இன்னும் இப்படி வாசிக்கின்றோம், என் இழிவும் வெட்கக்கேடும் மானக்கேடும் உமக்கு தெரியும். ஆம், திருப்பாடலின் ஆசிரியர், துன்புறுகின்ற ஊழியர் இழிவையும் அவமானத்தையும் அனுபவிக்கின்றார். எவ்வளவு வேதனையாக இருக்கும், எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். இழிவையும் அவமானத்தையும் அவர் அனுபவிக்கின்றார். ஏன் அனுபவிக்கின்றார் என்று நாம் கேள்வி எழுப்பினால் அதற்கு ஒரு பதில் இருக்கின்றது. கடவுளுக்கு பிரமாணிக்கமாய் இருப்பதால் தான் இத்தகைய இழிவும் அவமானமும் வருகின்றது அவருக்கு. வேறு வார்த்தையில சொல்ல வேண்டுமென்றால், நல்லவராக வாழ்ந்ததால் இந்த இழிவும் அவமானமும் அவருக்கு வருகின்றது. இதை ஏற்றுக்கொள்வதற்கே கடினமாக இருக்கின்றது. நல்ல வாழ்க்கைக்கு இப்படி ஒரு பரிசா, பிரமாணிக்கமான வாழ்க்கைக்கு இப்படி ஒரு நிலையா என்ற கேள்விகள் எழுவது இயல்புதான். ஆனால் நல்லவர்களுக்குத்தான் சோதனை வரும், கனி தருகின்ற மரத்திற்குத்தான் கல்லடி கிடைக்கும். திருப்பாடல் 22 8ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கின்றோம், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, அவர் இவனை மீட்கட்டும் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. ஆம், நல்லவர்களை குறித்து தீயவர்கள் அவர்களை காயப்படுத்துகின்றார்கள், அவர்களை குற்றப்படுத்துகின்றார்கள், அவர்களை வம்புக்கு இழுக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள்.
திருப்பாடலின் ஆசிரியர் அல்லது துன்புறும் ஊழியர் இழிவை, பழிச்சொல்லை, புரணி பேசுதலை சந்திக்கின்றார். இவற்றினாலே பாதிக்கப்படுகின்றார். அப்படி பாதிக்கப்பட்ட சூழலிலும் தன் வாழ்க்கை யாரிடத்தில் ஒப்படைக்கின்றார்? தன்னுடைய துன்பங்களை, தன்னுடைய வேதனையை மற்றவர்களிடத்தில் பகிர முடியாத இந்த கொடிய அனுபவத்தை யாரிடம் ஒப்படைக்கிறார்? ஆண்டவரிடம் ஒப்படைக்கின்றார். கடவுளே என் வாழ்க்கையை பார்த்து கொள்ளட்டும், கடவுள் எனக்கான எதிர்காலத்தை ஆசீர்வதித்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே கடவுளிடம் ஒப்படைக்கின்றார். 16வது வசனத்தில் அழகாக இப்படி வாசிக்கின்றோம். ஆண்டவரே, எனக்கு பதில் மொழித்தாரும், உமது பேரன்பு நன்மை மிக்கது, உமது பேரிரக்கத்தை முன்னிட்டு என்னை நோக்கி திரும்பும் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆம், துன்பங்களுக்கு மத்தியில், இழிவுக்கும் அவமானத்திற்கும் மத்தியில் ஆண்டவர்தான் நம்பிக்கை என்று முழுமையாக ஆண்டவரிடம் சரணடைகின்ற இந்த திருப்பாடல் ஆசிரியருடைய மனநிலை நம் ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுகின்றது. இறைவன் இப்படிப்பட்ட நல்லவர்களுக்கு ஆதரவாக செயலாற்றுவார் என்ற எதிர்நோக்கும் அந்த ஆசிரியருடைய உள்ளத்திலே இருக்கின்றது. எனவே ஆண்டவர் செயலாற்றும் வரை அவர் காத்திருக்கின்றார். எனவேதான் அவர் அந்த காத்திருக்கிற பொழுதிலும் கூட ஆண்டவரை புகழுகின்றார் என்பதை 30வது வசனம் அழகாக சொல்கிறது. கடவுளின் பெயரை பாடி புகழ்வேன், அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மாட்சிப்படுத்துவேன் என்று. அன்பு மிக்கவர்களே, நாமும் துன்புறும் ஊழியரைப் போல இழிவிலும் அவமானத்திலும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவர் புகழை பாடிக்கொண்டே நம்பிக்கையோடு காத்திருப்போமா? செபம். இயேசுவே, துன்புறும் ஊழியரே, எங்களுக்காக இழிவையும் அவமானத்தையும் ஏற்றவரே, எங்கள் வாழ்வில் வரும் இழிவையும் அவமானத்தையும் உம்மை போல சந்திக்கவும் வெற்றி காணவும் கற்றுத்தாரும். ஆமென்.